Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா, ஏஷியா கப் பேசலாமா? India versus Pakistan arch rival T20 துபாயில் இன்றைக்கி ராத்திரி 8 மணிக்கு எல்லாம் ரெடியாக இருப்பீங்க. ரைட், ப்ரிவியூ, ப்ரெடிக்ஷன், பிச் ரிப்போர்ட்லாம் பார்த்துருவோம். பாகிஸ்தான் இப்போ தான் ரீசெண்டாக ட்ரை சீரிஸ் ஜெயிச்சாங்க. ஆப்கானிஸ்தான் ஃபைனல் ஆல் அவுட் பண்ணாங்க 66 ரன்னு. ஷார்ஜாவில் நடந்தது. அவங்க கான்ஃபிடன்ஸ் ஹை இருக்கும், அதனால் ஃபேன்ஸுக்கும் இப்போ நல்லா கான்ஃபிடன்ஸ் ஹை ஆகிடும். பொதுவாகவே துபாய் ஷார்ஜாலாம் நான் நிறைய மேட்சஸ் கவர் பண்ணியிருக்கேன். இந்தியா பாகிஸ்தான் மேட்செல்லாம் எலக்ட்ரிஃபைங் அட்மாஸ்பியர். அப்புறம் ரீசெண்டாக 2 மாதம் முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியும். ஸோ இப்போயே நிறைய பேர் வந்து மேட்ச் விளையாடக்கூடாதுங்கிறாங்க. சோஷியல் மீடியாவில் சில பேர் விளையாடலாங்கிறாங்க. அது உள்ளெல்லாம் போக வேண்டாம். பட் இந்த மேட்சை பற்றி பேசுவோம். சூப்பர் ஃபோருக்கு கண்டிப்பாக இந்தியா பாகிஸ்தான் தான் போகும். ஏன்னா UAE and Oman அவ்வளோ பெரிய டீம் கிடையாது, அசோசியேட் மெம்பர். ரைட், விஷயத்துக்குள்ளே போயிடலாம். பாபர் ஆசம், ரிஸ்வான் டிராப்டு, இமாத் வசீம், ஷதாப் கானும் டிராப்டு. இவங்க 4 பேர், எஸ்பெஷலி பாபர் அண்ட் ரிஸ்வான் தான் எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் மாதிரி. T20 test match one டேக்கு ஓகே, 16 17 ஓவர் எப்போதும் விளையாடுவாங்களா, கடைசியில் வந்து மிடில் ஆர்டர் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அப்படி கிடையாது. They've very good team. Fakhar Zaman அவரை பற்றி சொல்ல வேணாம், அவர் 100 அடிச்சார் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் இந்தியாவுக்கு எதிராக. அப்புறம் சாம் அய்யூப் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், இது வரைக்கும் 816 ரன் அடிச்சிருக்காரு, 4 50, very good batsman also. Sahibzada Farhan wicket keeper batsman, but keeping பண்ண மாட்டார், ஏன்னா கீப்பிங் முகமது ஹாரிஸ் தான் பண்ணுவார். அப்புறம் சல்மான் அலி ஆகா அவர் தான் captain, young in experience, only 25 T20 தான் விளையாடிருக்காரு, 4 50 அடிச்சிருக்காரு. அவங்ககிட்ட ஹசன் நவாஸ்னு ஒருத்தர் இருக்காங்க, right hand batsman plus off break allrounder. Mohammad Haris wicket keeper, இவர் ஒண்டி தான் T20யில் 100 அடிச்சிருக்காரு இந்த டீமில். அப்புறம் Mohammad Nawaz left arm spinner, Faheem Ashraf and fast bowling பார்த்தா அவங்களுக்கு ஷஹீன் அஃப்ரிதி, நோ இன்ட்ரடக்ஷன். சல்மான் மிர்சான்னு ஒருத்தருக்கு இது வரைக்கும் அவர் எக்ஸ்போஸ் பண்ணல அவங்க. அவரும் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர், அவர் விளையாடுவார் இன்றைக்கி. ஏன்னா மோஸ்ட்லி உலகத்தில் இருக்கிற எல்லா பேட்ஸ்மேனுமே வல்னரபிள் டு லெஃப்ட் ஆர்ம். எந்த பையனும் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலரு பார்க்கணும் விளையாடுவார் இல்லைன்னா ஹாரிஸ் ரவுஃப், ஹசன் அலி அண்ட் முகமது வசீம் ஜூனியர், இதுதான் அவங்களோட ஸ்குவாடு. பார்ட் டைமாக வந்து உங்களுக்கு சல்மான் அலி ஆகாவும் போலிங் போடுவார், சாம் அய்யூபும் போடுவார். இந்தியா ரோஹித் இல்லை, கோலி இல்லை, ஜடேஜா இல்லை, ரிட்டையர்ட், ஜஸ்வாலில் ட்ரா பண்ணிட்டாங்க. So it's a new look side. And UAE கூட ஆல்ரெடி விளையாட்டாங்க இந்த கிரவுண்டில். 57 அவுட், ஆல் அவுட். அது பெருமையாக நம்ம பேச முடியாது, ஏன்னா அது சின்ன டீமு. 60 ரன்னை 4 ஓவரில் சேஸ் பண்ணிட்டாங்க. கில் 20, அபிஷேக் சர்மா 30. ஸோ இப்போ இந்தியா வந்து கன்வின்சிங்லி ஜெயிச்சிட்டாங்க அசோசியேட் மெம்பரில். பட் பாகிஸ்தானுக்கு எதிராக அவ்வளோ கன்வின்சிங்லாம் ஈஸியாக இருக்காது, டஃப்பாக போகும் மேட்ச்சு. நம்மளது யங் சைடு, புது சைடு தான். அண்ட் குல்தீப் யாதவ் வந்து 4 விக்கெட் எடுத்தார் அதில். அண்ட் சிவம் துபே 3 விக்கெட் எடுத்தார். வருண் சக்கரவர்த்தி இருந்தார், அக்சர் பட்டேல் இருந்தார். இப்போ ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் ஹார்திக் பாண்டியா அண்ட் சிவம் துபே இருக்காங்க. I think சிவம் துபே நீ விளையாட மாட்டார், ட்ராப் பண்ணிவிட்டு அர்ஷதீப் சிங் விளையாட வைக்கணும். அவங்க பேட்டிங் நிறைய இருக்குது. செகண்ட் திங் வந்து லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பால் உங்களுக்கு கண்டிப்பாக வெரைட்டி வேணும். பும்ரா கூட ஹார்திக் 4 ஓவர் போடுற அளவுக்கு ஃபிட்டாக இருக்காரா என்னன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் அர்ஷதீப் சிங்கோட variety will be very much useful. Pakistan ஒரு மேட்ச் ஆல்ரெடி விளையாண்டாங்க ஒமானுக்கு எதிராக, அது 93 ரன்ஸில் ஜெயிச்சாங்க அவங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அப்புறம் நேற்று ஸ்ரீலங்கா வர்சஸ் பங்களாதேஷ் நடந்தது. Sri Lanka beat Bangladesh by 6 wicket yesterday.
அபுதாபியில் நடந்தது. அவங்களுக்கு புதுசாக ஒரு பேட்ஸ்மேன் வந்திருக்காரு, Kamit Mishra, left hander, very good player. அவர் வேறு இருக்கார். இவங்களெல்லாம் நம்ம சூப்பர் ஃபோரில் மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Stats and data plus form எல்லாமே சொல்லுது India favourite to win the Asia கப்னு. I agree. But Rohit, Virat, Jaiswal, Jadeja இல்லாதப்போ கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஸ்பெஷலி விராட் தான் நிறையா மேட்சஸ் பாகிஸ்தானுக்கு எதிராக நமக்கு ஜெயிக்க வச்சார் கடந்த 10 வருஷமாக. இந்தியாவோட பேட்டிங்கில் இந்த ஹோல் டீமும் 12 செஞ்சுரி அடிச்சு வச்சுருக்காங்க எல்லா பிளேயரும் சேர்ந்து மொத்தமாக. அண்ட் ஈவன் இந்த போன வருஷம் வேர்ல்ட் கப் ஜெயிச்சாங்க T20. ரோஹித்லாம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறமும் பங்களாதேஷ்க்கு எதிராக 297, 283, இங்கிலாந்துக்கு எதிராக 247 இந்தியா ஸ்கோர். பட் அது முக்கியமான காரணம் ஜஸ்வால் அண்ட் சஞ்சு சாம்சன் ஓப்பன் பண்ணாங்க. வெரி அட்டாக்கிங் பிளேயர் சஞ்சு சாம்சன் உங்களுக்கு தெரியும். அவர் ஓப்பனராகவே 17 இன்னிங்ஸ் விளையாடிருக்காரு. அதில் 3 100, ஒரு 50. அவர் தூக்கி நம்பர் 5, 6ல் போட்டாங்க. அது ஒரு பெரிய செட்பேக் தான். ஏன்னா ஃபீல்டு ஓப்பன் ஆகிடுச்சுன்னா அவர் ஹிட்டிங் பண்ணுறது கஷ்டம். புது பாலை ஈஸியாக அவர் லாஃப் பண்ணிகிட்டே இருப்பார். இப்போ கில்லு தான் ஓப்பன் பண்ண போகிறாரு. டெஸ்ட்டு, ஒன் டே, T20, IPL 2.5 மாதம் எல்லாமே அவர் தான் கேப்டன். எல்லாம் விளையாடணுன்னா பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கஷ்டமாகும். ஏன்னா பாடி should cooperate இல்லை. ஸோ இப்போ கில்லு வந்தனால வைஸ் கேப்டன் வேறு அவர் விளையாடி தான் ஆகணும். ரைட், இன்னும் சில டேட்டா சொல்லிடுறேன். பாகிஸ்தான் லாஸ்ட் 19 T20யில் 11 ஜெயிச்சிருக்காங்க, 8 தோற்றுருக்காங்க. இந்தியா போன வருஷம் World Cup T20 World Cup ஜெயிச்சதுக்கப்புறம் அமெரிக்காவில் மூணே மூணு T20 தான் நம்ம தோற்றுருக்கோம். அண்ட் ஐசிசி ரேங்கிங்லேயே பார்த்தீங்கன்னா T20யில் இந்தியா தான் ஃபஸ்ட்டு. இந்த டோர்னமெண்ட் விளையாடுற ஸ்ரீலங்கா 7th, Pakistan 8th, Afghanistan 9th, Bangladesh 10th. இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம் ஸ்டாண்டர்டு. 2021ல் T20 world cup துபாயில் நடந்தது யூஏயில். இந்தியா செமிஃபைனல் போகல அதில். அண்ட் 2022ல் ஏஷியா கப் நடந்தது யூஏயில், இந்தியா ஃபைனலுக்கு போக முடியல. சர்ப்ரைஸ் மைட் ஹேப்பன் இன்னைக்கு மேட்சஸில் கூட. அண்ட் கோஇன்சிடென்ட்லி இன்னொரு ஸ்டாட்டும் சொல்லிடுறேன். இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் இன்னைக்கு விளையாடுறாங்களா 14 September. First India versus Pakistan match 14 September 2007 South Africa T20 world கப்பில் நடந்தது. அது போல் அவுட்டில் நம்ம ஜெயிச்சோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மேட்ச் டை ஆச்சு. அண்ட் it's a coincidence, அதே டேட்டு தான் இன்றைக்கி 18 வருஷம் கழிச்சு விளையாட போகிறாங்க அதே டேட்டில். 2025ல் இந்த வருஷம் இந்தியா ஆல்ரெடி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி துபாயில் தான் ஜெயிச்சாங்க. ஸோ அப்வியஸ்லி அதில் ரோஹித் 50 ஓவர் ஃபார்மேட் ஒன்று, ரோஹித் இருந்தார், கோலி இருந்தார், ஜடேஜா இருந்தார், ஷமி இருந்தார். ஸோ மெனி ஃபேக்டர்ஸ் அவங்களாம் இல்லை இப்போது. அண்ட் ஆக்சுவல் மேட்சஸ் பார்க்கணும்னா சூப்பர் ஃபோரில் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. Suryakumar Yadav form is worry. Last 5 match பாகிஸ்தானுக்கு எதிராக 64 ரன் தான் அடிச்சிருக்காரு மொத்தமே. அது மட்டும் இல்லை, லாஸ்ட் 9 இன்னிங்ஸ்லேயே 61 ரன் தான் வருது. அண்ட் அவங்ககிட்ட முகமது நவாஸ், அவர் 2022ல் T20 world கப்பில் கோலி அவரை லாஸ்ட் ஓவரில் 16 ரன் போட்டு அடிச்சு ஜெயிக்க வச்சார் மெல்பர்னில். பட் இப்போ பெரிய டென்ட்டு இப்போ அவர் கான்ஃபிடன்ஸில் இப்போ திரும்பி வந்தார் அந்த டீமுக்கு. ஏன்னா ஷதாப் கான் இவரெல்லாம் இல்லை, இமாத் வசீம் இவங்கெல்லாம் ஒரு குரூப்பு, பாபர் ஆசம், ரிஸ்வான் எல்லாம் மொத்தமாக சேர்ந்து விளையாடுறது. அவங்க மொத்தமாக தூக்கி வெளில போயிட்டாங்க, இப்போ நாங்கள் யங்ஸ்டர் வச்சு விளாட்றோன்னு. 18 மாதத்துக்கு அப்புறம் திருப்பி விளையாட வந்தார் இந்த முகமது நவாஸ். எப்போதுமே நான் எனக்கு தெரியும், is a very good player. Winner T20 Asia கப்பில் நவாஸ் போன ஏஷியா கப்பில் 3 விக்கெட்டு 40 ரன் வேறு என்னமோ ஸ்கோர் பண்ணார். இப்போ நடந்த ட்ரை சீரீஸில் ஷார்ஜாவில் ஹேட்ரிக் எடுத்தார். அந்த மேட்ச்சில் 5 for 19 in dead pitch at Sharjah. Final ஜெயிக்க வச்சார். Man of the match, man of the எல்லாமே இருந்தால் Mohammad Nawaz. Very good batsman also. So அவர்கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸ்பின்னர் will dominate. பிச்சுக்கு போயிடலாம். பிச்சு ட்ரையாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா 1 ஹவருக்கு முன்னாடி தான் இது கவராயே தூக்குவாங்க. ஹியூமிட் கண்டிஷன், ஹெவி, இது சூடு பயங்கரமாக இருக்குது. ஹீட்டு 40 டிகிரி ப்ளஸ்ஸு. அந்த ஹீட்டில் வந்து ஹியூமிடிட்டி உள்ளே இறங்கியிருக்கும், மாய்ச்சர் இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஃபாஸ்ட் பாலுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். But spinners will have a very big role, crucial role. But அவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும். ஏன்னா டியூ கண்டிப்பாக வரும். ராத்திரி நம்ம டைம் 9:30 மணிக்கு அப்புறம் கடைசி 10 ஓவர் ஸ்பின்னர் bowling grip பண்ணுறது கஷ்டம் ஈரமான வெட் பாலில். But Varun Chakravarthy is very good wet பாலில் bowling போடுறதுல. ஏன்னா கேகேஆருக்கு அவர் நிறையா மேட்சஸ் வெட் பாலில் ஜெயிச்சு வச்சிருக்காரு. பாகிஸ்தான் வந்து கம்ஃபர்டபுள் பேட்டிங் ஃபர்ஸ்ட். அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு 170 ஸ்கோர் பண்ணால். ஏன்னா அவங்க bowling can defend. அவங்கக்கிட்ட அப்ரார் அகமது ஆகட்டும், சுஃபியான் முக்கீம், ஸ்பின்னர் சொல்கிறேன், முகமது நவாஸ், மூணு very good spinners. And they also have Shaheen Afridi and இவர் ஃபஹீம் அஷ்ரஃப்ன்ற ஒரு ஆல்ரவுண்டர். எல்லாமே பெர்ஃபார்மர். இன்றைக்கி பார்க்கணும் யார் ப்ரெஷர் நல்லா அப்சர்வ் பண்ணுறாங்கன்னு. பாகிஸ்தான் டேட்டா பார்ப்பாங்களா இல்லை பிச்சை பார்ப்பாங்களான்னு பார்க்கணும். Data says India's favourite. India's beaten convincingly Pakistan இந்த லாஸ்ட் 15 வருஷத்தில். டியூவை மட்டும் பார்த்துக்கணும். 165, 170 வரைக்கும் ஸ்கோர் பண்ணால் winning score, whoever scores that. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? T20 is a format where யார் வேணால் எப்போ வேணால் ஜெயிக்கலாம். யூஎஸ்ஏவே ஒரு பெரிய பெரிய டீம்லாம் அடிச்சது போன வேர்ல்டு கப்பில். அதனால் ஒரு 2 ஓவர் ஸ்பெல்லு, ஃபென்டாஸ்டிக் ஸ்பெல்லோ, ஒரு 20 பால்ல யாரோ ஒரு 45 அடிச்சிட்டாங்கனாலே மேட்ச் மாறிடும். So it will go last moment வரைக்கும் போகும் மேட்ச். ஒன் சைடடாக இருக்காது, ஃபைட் இருக்கும். ஏன்னா அங்கே இருக்கிற லக்கேஜெலாம் நவுத்தி விட்டாங்க பாபர்லாம். பாப்பா நம்ம யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க. கில் தான் ஓப்பன் பண்ண போகிறாரு. கில் should carry on. 20 ஓவரில் ஒரு 15 ஓவர்னு அவர் ஒரு ரெண்டு நிற்கணும். அந்த இடத்துல இருந்து அடிக்கலாம். அபிஷேக் சர்மா, ஷஹீன் அஃப்ரிதி எப்படி விளையாட போகிறாரு பார்க்கணும். ஏன்னா நம்ம ஐபிஎல் அடித்ததெல்லாம் 15 மீட்டர் கம்மியாக இருக்கும் பவுண்டரி லைனு. லெக் சைடில் போனால் பயங்கரமான வைடு, போலரில் வேறு ஹேண்டிகேப்டு, இஷ்டத்துக்கு அடிச்சிட்டு இருந்தார் இந்தியன் பிச்சில், பேட்டிங் ஃப்ரெண்ட்லியில். ஆனால் இங்கே அப்படி இருக்காது. ஏன்னா ஒரு வாட்டி ஏற்கனவே எமர்ஜிங் கப்பில் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் நடக்கும்போது ஷஹீன் அஃப்ரிதி அவுட் பண்ணியிருக்காரு அபிஷேக் சர்மாவை. அந்த லெஃப்ட் ஆர்ம் குயிக் போலரை. He was struggling at that time. Maybe பல வருஷம் ஆச்சு அது நடந்து, இந்நேரம் அவர் இம்ப்ரூவ் கூட பண்ணியிருக்கலாம் அதை. பட் அவர் ஆரியா பார், அடி தான் அடி, இல்லைன்னா அவுட். அதான், we will not waste the delivery. பாப்பா என்ன நடக்குதுன்னு. குறிப்பாக பேர் நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you so much.